ஒரு விஷயம் திருவள்ளுவர் சொன்னது என்னன்னா, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் சொன்னார். ஒழுக்கங்கிறது வந்து உயிரை விட மேலான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நாம் எப்படி இருக்கணும்னா, நம்ம உயிருங்கிறது மிகவும் அற்புதமான ஒரு விஷயம், கடவுள் நமக்கு கொடுத்த வரம். அதையும் விட மேலானது அப்படின்னா நம்ம உயிரையே மதிக்க வேண்டாம், அதை விட மதிக்கணும் எதை அப்படின்னா நாம் ஒழுக்கமாக இருக்கிறத, டிசிப்ளின். டிசிப்ளின்ங்கிறத எங்கன்னா சின்ன குழந்தையிலேருந்து நமக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. குழந்தையா வீட்டில் இருக்கும்போது அம்மா அப்பா உங்களுக்கு டிசிப்ளின்னா என்னன்னு சொல்லியிருப்பாங்க. மண்ணை எடுத்து வாயில வச்சா தின்றுலாமா? மண்ணை செங்கக்கல்லை தின்னுட்டு இருந்தோமா சின்ன பிள்ளையில? இதெல்லாம் பண்ணக்கூடாதுடான்னு சொல்லி அப்பையிலேருந்தே நம்மளை ஒரு கண்ட்ரோலாக, சரியா? அதாவது அடுத்தவங்க நம்ம கண்ட்ரோல் பண்ணுற அந்த விஷயம் ஒன்று நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்கூலில் கொண்டு வந்து விட்டாங்க. அங்கே ஆசிரியர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இப்படி தான் நீ பண்ணணும், காலையில் எழுந்திருக்கணும், இதை சாப்பிடணும், இதை பண்ணக்கூடாது, இந்த விஷயத்தை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும். நீங்கள் உங்கள் குழந்தை பருவம்னா எந்த வயசு வரைக்கும் தெரியும்ல? எந்த வயசு வரைக்கும் குழந்தை பருவம்? 18 வயசு வரைக்கும். சரி, அதுக்கு முன்னாடி வந்து குழந்தைன்னு எதை சொல்லலாம்? குழந்தைன்னா எந்த தேதியிலிருந்து எந்த 18 வயது வரைக்கும் நிரம்பிய அவங்கள குழந்தைன்னு சொல்லுவாங்க? ஒரு ஆளுக்கு சொல்லுங்க, யாராவது ஒருத்தர். 8 வயசுல இருந்து 18 வயசு வரைக்கும் குழந்தைன்னு சொல்லுவாங்க. அப்ப அதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் என்ன சொல்லுவாங்க? சிறு குழந்தைன்னு சொல்லுவாங்க. சரி சொல்லுங்க, ஒண்ணும் இல்லை, ஜாலியா பேசுறது தான், ஒண்ணும் இல்லை. யாரையும் வந்து எதுவும் புண்படுத்துற மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க, அதனால நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சரியா? குழந்தைங்கிறது என்ன அப்படின்னா, நீங்க இப்ப சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர் கை தூக்கி சொல்லுவாரு, என்ன நல்லா ஜாலியா ஆன்சர் பண்ண, அவ்வளவுதான். இதெல்லாம் நல்ல வாய்ப்பு. சரியா? இங்க வெளியில படிச்சுட்டு இருக்க அந்த பசங்க வெளியில உட்காந்து புக்கை படிச்சுட்டு இருக்காங்க.
ஒழிப்போம், ஒழிப்போம், போதைப் பொருளை ஒழிப்போம்.